இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான். இந்த சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த சிம்ம ராசியில் அடங்கும். இந்த ராசிக்காரங்க நல்ல ஒரு அங்க அடையாளம் உள்ளவங்களாக இருப்பாங்க. பேச்சில் ரொம்ப திறமையாக இருப்பாங்க. ரொம்ப கம்பீரமான பேச்சு உடையவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுக்கு தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம் இதெல்லாம் இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. இவங்களுக்கு அந்த தலைமை பொறுப்பு, தலைமைத்துவம்லாம் தேடி வரும். முன்கோபம் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஏன்னா நெருப்பு ராசி என்பதனால இந்த கோபம்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் வரும். எல்லா விஷயத்தையுமே ரொம்ப வேகமாக விவேகமாக செயல்படக்கூடியவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை டக்குன்னு செயல்படுத்தக்கூடியவங்களை இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் எப்பவுமே இந்த சிம்மராசி என்பர்களுக்கு இருக்காது அப்படின்னே சொல்லலாம். வீரமும் நெஞ்சுறுதியும் அதிகம் உள்ளவங்க இந்த சிம்மராசி என்பர்கள். எதற்கும் அஞ்ச மாட்டாங்க. அஞ்சாத பேர் வழி அப்படின்னு கூட ஒரு சில இடத்துல இவங்க பேர் வாங்கியிருப்பாங்க. அன்புக்கு பணிந்து போவாங்க. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துக்கும் இவங்க பணிந்து போக மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு பணிவு, மரியாதை இதெல்லாம் தெரிந்தவங்க இந்த சிம்மராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். எதிரியை கூட மன்னிப்பாங்க. ஆனால் துரோகியை எந்த காலத்துலையுமே இந்த சிம்மராசி என்பர்கள் மன்னிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதற்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பேச்சில் ரொம்ப தெளிவு இருக்கும். இவங்களுடைய உச்சரிப்பே ரொம்ப தெளிவாக இருக்கும். பண பற்றாக்குறை இவங்களுக்கு அப்பப்போ வந்தாலும் கூட அதை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம். தற்புகழ்ச்சி கொஞ்சம் அதிகமாக பேசிப்பாங்க. அதே மாதிரி எல்லாருக்கிட்டையும் மிரட்டி எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறத அறிந்து வைத்திருப்பாங்க. அதனாலேயே என்னமோ தலைமை பொறுப்பை இவங்கக்கிட்ட கரை கொடுத்தோம் அப்படின்னா அதை கரெக்டாக வழி நடத்தக்கூடியவங்களா அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. விடாமுயற்சி இவங்களுக்கு அதிகம். வீண் சண்டைக்கு போக மாட்டாங்க. ஆனால் வந்த சண்டையை அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. அதை ரெண்டில் ஒன்று பார்க்காம இவங்க ஓயவும் மாட்டாங்க. நேர்மை, நீதி இதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில சூரியன், புதன், கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாய், சுகஸ்தானத்துல சந்திரன், கலஸ்தரஸ்தானத்துல சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். லாபஸ்தானத்துல குரு, அயனசயன போகஸ்தானத்துல சுக்கிரன் என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற நாட்கள்ல கிரக அமைப்புகள் நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால என்னென்ன நற்பலன்கள் இந்த செப்டம்பர் மாதத்துல உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய பணியை அடுத்தவங்க கிட்ட ஒப்படைச்சிங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஏற்படும். அதனால முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்களே செய்யுங்க. அப்படி யாராவது மு முடியாத பட்சத்தில் மற்றவங்க கிட்ட கொடுத்தாலும் கூட அதை கரெக்டாக செய்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் மேற்பார்வையிடுறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் நிறைய இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தது இல்லையா, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் சரியாகும். எதிரிகளோட குறிப்பாக எதிர்பாலினத்தவரால் ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். ஆணாக இருந்தால் பெண் மூலியமாவோ, பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாவோ ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கோபத்தால் சின்ன சின்ன சண்டைகள் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். பண வரத்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அனுகூலமாக முடியும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த அந்த மந்த நிலை இந்த காலகட்டத்தில் மாறும். விற்பனையில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பழைய பாக்கியெலாம் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு பாராட்டுக்கு பெறக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுப வேறுபாடுகள்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். பிள்ளைங்க மூலியமாக கூட ஏதாவது பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பெண்கள் இந்த காலகட்டத்தில் உதவிகரமாக இருப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு உதவி செய்வீங்க. தேவையான உதவியெல்லாம் மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் அப்பப்போ வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. மற்ற தொண்டர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் பகச்சிக்காமல் பேசுங்க. இந்த காலகட்டத்தில் தடிமனான வார்த்தைகளை நீங்கள் பேச வேண்டாம். கட்சி மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். மேல் மட்டத்திலேருந்து ஏதாவது ஒரு அழைப்பு, ஒரு சாதகமான அழைப்பு இந்த காலகட்டத்தில் வரும். இருந்தாலும் மற்ற உறுப்பினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும்.
கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாம் வருகின்ற நாட்கள் அதிகரிக்கும். நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு முன்னேற்றம் உள்ள ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி கலைஞர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் சக மாணவர்கள் மத்தியில் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். மற்றபடி கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் வீண் மனக்கவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எதிர்பார்த்த அளவுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக அமைந்திருக்கு. திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வாக்கு வன்மையால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழிலில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு கூடுதலான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் முதலீடு போட்டிங்கன்னா கூட மற்றவங்ககிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முதலீடு போடுறது நல்லது. முன் யோசனை இல்லாமல் எந்த ஒரு விஷயத்துலையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடம் இறங்க வேண்டாம். அப்படி இறங்குனீங்கன்னா கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பழைய பாக்கியெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வீணாக சின்ன சின்ன அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத செலவுகள்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது. விருந்தினர் வருகையால் திடீர் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதனால் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களால ஏதாவது தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத இடையூறு இதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் வேகத்தை விட கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். வண்டி வாகனங்களை செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிட்டு பகல் பொழுதுல அது செல்லலாம். அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்லும்போது ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போங்க. நான்கு சக்கர வாகனத்தில் செல்கிறவங்க வந்து சீட் பெல்ட் அணிந்துக்கிட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இயந்திரம் சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்மந்தமான தொழிலில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரத்துக்கான சாத்தியக்கூறு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுடைய ராசி அதிபதியான சூரிய பகவானை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் அன்றாட வேலையை தொடங்குங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரகாசமாக இருக்கும். சூரிய நமஸ்காரம் கட்டாயம் இந்த சிம்மராசி என்பர்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஸ்டெப்பாவது நீங்கள் மேலே வர முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சிம்மராசி என்பர்கள் சூரிய நமஸ்காரம் தினமும் செய்கிறத மறந்துடாதீங்க. அதே மாதிரி சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்பது, பத்து, பதினொன்றாம் தேதியெல்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபட வேண்டாம். ரொம்ப கவனமாக செயல்படுறது நல்லது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.